அனைத்து எடுத்துருக்காங்க சுவாமி இல்லடா.
சரி விடு சாமி, அப்படின்னா கையில்
ஓ மரியாரா மகா
உங்களுக்காகவே நாங்கள் இருவரும் கோல் எடுத்து கூந்தல் வாரி எங்க கொண்டையிலே பூ முடிஞ்சு பார்த்திபனை பார்த்து பார்த்து கணக்கு கண்ணடிச்சோம்.
எங்கள் ஐயானே ஈசா அழகாரா அழகாரா எங்கள் ஐயனை கையில அப்படி மூன்று சிகரமுள்ள மலை போலே
நாங்கள் பூசிற்கு மஞ்சள் முகம் எப்படி ஜொலிப்பு காட்டுது சாமி.
ஈசா ஓ மருகாரா மகா.
மட்டுமா சாமி?
ஆசை வார்த்தை பேசுறதும் எங்கள் ஆடைகள் வீசுறதும் நாங்கள் என்ன சொல்லி எங்களை பிடிச்சு இருக்கிறதோ.
அழகாரா ஓ மருகாரா மகா.
அது மட்டுமா சுவாமி?
யாரு?
உங்க அழக பார்த்த உடனே என் மனசு என்ன தோணு தெரியுமா?
எப்படி?
வா சொல்றேன். ஐயா முத்து மூக்குத்தி வீராகம் பண்ணி வீராகம் பண்ணி மனக்கு புஷ்பம் வாடானாங்க வாழைகள் வாழை வாரிய புத்தனை வையகதனிலே பள்ளி கொண்ட ஸ்ரீரங்கநாதே பெண்களை காண மாட்டீரோ பெண்களை காண மாட்டீரோ பெண்களை காண மாட்டீரோ என் சாமி, பெண்களை காண மாட்டீரோ. உங்களை பார்த்த உடனே சாமி முத்து மூக்குத்தி வீராகம் 12 மணக்கும் புஷ்பம் செண்டு
ரெண்டு. ஆஹா
செண்டி
என் துணைகளோ வாழை தண்டு என்னுடைய அழகெல்லாம் நீங்க கண்டு வாங்க பெட்ரூமுக்கு போலாம்.
அழகாரா சிவபெருமானே ஓ மருகாரா மகா.
அழகுஷணம் குண்டு. ஓய்
அழகாரா நான் காசிக்கு போகும் போது
அரகரா, என்ன என்ன இப்போ குத்தி எடுத்து குத்திடுவேன்.
எனக்கு ஒரே ஞானம், ஒரே ஞானத்தோடு இருக்கிறேன். என் எண்ணமெல்லாம் அரகரா, என் சிந்தையெல்லாம் சிவசிவானே என்று ஒரே ஞானத்தோடு அரகரா
குட்டி குட்டி ஆ யார போற? இங்க வாங்க. யாரு நொறுக்கி போற?
சிவபெருமானை கோரி
ஐயோ, அந்த சிவபெருமானே எங்க சீலைக்குள்ள அடக்கம்.
என்னன்னு பெண்ண.
ஆமாடி ஐயா, என்ன கூட பார்க்கல.
அரகரா அந்த பரம்பரை நோக்கி நான் செல்கிறேன் தாயே.
அந்த பாராளுமன்றமே பாவாடிக்குள்ள அடக்கம்.
ஆமா சாமி, எமுட்டுக்கு சாமி உள்ள ரூமு.
டேய், என் சீடனே மாட்டானே.
ஒரு சிறைச்சாலையே இருக்குது.
ஒரு கோயிலுக்கு போனா வீட்டுல சாமி ரூம் பார்த்து ஒரு மூலஸ்தானத்துல கல்பூரி ஏத்தி கும்பிட்டு போனோம்.
ஆமா,
மூலஸ்தானம் இது வந்து கும்பிட்டு நீ போ, நீ நினைத்துக்கார மூலம் வெற்றி ஆகும்.
இல்ல ஒரு பூஜாரி வச்சிருக்கிறான், அந்த பூஜாரி கூட்டின்னு போய் வச்சுக்கோ.
பூச்சேரி எல்லாம் வேணாம், நீ தான் வேணும்.
அந்த பூஜாரி தான்.
உனக்கு தான் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
இல்ல இல்ல, எங்க சிசியன் இருக்கிறான். சிசியா சிசியா, நீ என்ன கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பூஜைகள் பண்ணுகிறாய், பூஜைகள் செய்கிறாயா சிசியா?
சும்மா படுத்துக்க, நாங்களே பண்ணி விட்டு போயிடுறோங்க.
ஆகுமா சிசியா? அம்மா, என் சீடன், உனக்கு ஏதாவது தேவைப்பட்டால் சீடனை கேட்க.
நீ ஏன் இந்த கதி இருக்கிற உங்க சீடன் உன்னை அந்த கதியில் இருப்பான்னு தெரியல.
அவன் சுத்தமான சீடன்.
ஒண்ணுமே இல்ல.
ஓ மருகாரா மாகா.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒரு என் மீதில் நீதானம்மா, ஏதேதோ நீதானம்மா.
நல்லா எங்க மாமா
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி என் மீதில் நீதானம்மா, ஏதேதோ நீதானம்மா.
பாரு, அப்படியே பாரு.
பொன்னோடு பொன்னானே பொன்னோடு பொன்னானே, அந்த வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒரு என் மீதில் நீதானம்மா, அம்மா ஏதேதோ நீதானம்மா.
நான் பின்னாடி பண்றேன், நீங்க பண்ற இடத்த நான் பண்றேன் சாமி. சாரி மணி.
பரவாயில்ல சாமி, அதுக்குள்ள விளையாட்டுக்கிற.
வேணுமா இது என்னடா இது?
உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன் நானு.
யா
நீ கூட நான் உன்னை டைவர்ஸ் பண்றேன்.
யா சிசியா யானா
அதுக்குள்ள விளையாட்டுக்கிறியாப்பா?
எங்க?
அங்க சும்மா ஒரு நிமிஷம் கண்ணா போன, அதுக்குள்ள முடிச்சு விட்டுக்கிற. இந்த போல போல நான் பொழிக்கிறது இல்லை.
இல்ல சிசியா, என்ன
உன்ன மாதிரி மானங்காட்டு பொழப்பு எனக்கு என்ன ஆத்துக்கு?
ஞானத்தில் நல்லா நன்றாக பார்.
நல்லா ஞானம் பண்ண பார்த்தெல்லாம்.
எங்க மனஞானத்தில் பார்.
மன ஞானத்தை பாரு.
ஓ மறையாரா மகா
ஆ.
காசிக்கு போகும்போது இந்த கர்மங்கள் பின்கூடும். ஆசைய தவங்கள் செய்ய இந்த அடவியில் போகும் போது தபங்கள் செய்ய அந்த அடவியில் போகும் போது அழகான பேச்சிய கடை போல் ஆக்கி இந்த பேதை மாறிடுவே. ஆத்திரமாய் வந்து என் வழி மறுப்பதே. அம்மா ஏன் அம்மா என் தாயே
அடியாவோ வாயே.
என் தாயே லோகே என் மாதா.
ஏய் தாய ஓக்கிற மாதா நீ என்ன ஒரு மாதா, நீ தாய ஓக்கிற மாதா நீ என்ன ஒரு மாதா. வா வா வா
உன்னை மட்டுமா?
சரி ரெண்டு பேரும் ஒரு மாதா. நாங்களும் விட்டு கொடுத்துருக்கப்பா, பிரச்சனை கிடையாது.
மழை போய் இன்னும் போயிடுது.
ஏய் வாங்கிட்டு
இந்த அக்கப்பாடு போனா வரமால கூட வர்றதில்ல. வருதா தலைவர்?
என்னதுக்கு தாய்க்கிட்டு போற நீ?
இந்த
நாங்க எப்படி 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 கூட்டி நமக்குங்க அழகு எப்படி நல்லா மப்பு
என்ன அழகு
உன்னை பார்த்த உடனே எப்படி இருக்கு தெரியுமா?
மந்தாரமா. ஏய்
பார்த்த உடனே நான் முண்டகாசு மாதிரி இருக்குது.
என்னை பெற்றாலே குந்தம்மன் போல நீயும், குந்தி குந்தம்மன் குந்தியம்மன்,
குஞ்சி அம்மாவா? அந்த அம்மா குந்தி நிக்கிறாள் அதுவா?
எல்லாரும் என் தாய் சமம் தான்.
ஏய் உங்க அம்மா, அதாவது உங்க அம்மாவா?
என் தாய் போல நீ, எங்க அம்மா குந்தம்மன் போல நீயும், இளைய தாய்
உங்க அம்மா மாதிரியே.
நான் உனக்கு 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 சுனியமாலா மரியாதை கெட்டு போகுது உனக்கு.
மாந்திராதேவி போல என் சின்னம்மா. சின்னம்மா
ஆனா சின்னம்மானா யாரு? யாரு?
மாந்திராதேவி எங்க அம்மா.
ஓஹோ, என்னை பார்த்தா சின்னம்மா மாதிரி இருக்குது.
எங்க அப்பனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, ரெண்டாவது பொண்டாட்டி எங்க சின்னம்மா.
சரி, நான் பார்த்தா உன்னை உனக்கு சின்னம்மா.
ஆமா, அதனால தாயாக வேண்டும்.
சரி, ஆ
தவறான வார்த்தைகள் சொல்லி பதித்தடிக்காத தாயே.
இதா பாரு, தாய் தாயின்னு சொல்லிட்டு உன்னை சுக்கு தின்னு முக்கி பெத்தமா இல்லை ஓமம் தின்னு உறக்க பெத்தமா?
ஏம்மா ஆ
1 மாசம் 2 மாசம் 3 மாசம் 4 மாசம் 5 மாசம் 6 மாசம் 7 மாசம் 8 மாசம் 9 மாசம் 10 மாசம் என் வகுத்துல அப்படியே முழகாம இருந்து அப்படியே பிளித்து அந்த உளுந்த வெளியே. நீ எதை பார்த்து தாயின்னு சொல்ற?
நான் ஒன்று சொல்லட்டுமா? அம்மா, நான் ஒன்று சொல்றேன்.
உன்னை கண்ணி கழியாத புள்ள நானு.
நான் ஒன்று
தாய்க்கு என்ன அப்படி குஞ்ச அடியோட கடுத்து துப்பி வந்து.
போனாலும் போயிட்டு அதான்
கன்னிக்கால் இருந்தா கடிச்சிக்க மாட்டா.
இது
கன்னிக்கால் ஏத்தனால கடிக்கிறது.
ஒண்ணும் தெரியாத சிசுவனுக்கு நீ எப்படி பெத்தான்னு தெரியுமா? தெரியுமாப்பா?
தெரியாது.
பெற்று வளர்ந்து ஒரு பருவம் வந்த பின்னாடி தான் தெரியும்.
நான் இன்னும் உடையாத ஃபிகர்ப்பா.
எனக்கு தெரியாது தாயே, எங்க அம்மா மாதிரி
மான்குட்டி போல இருக்கிறேன், என்னை பார்த்து தாயின்னு சொல்லலாமா?
அப்படி தாயாக உள்ள ஏன்டா நான்
ஐயா, தாயே, தாயே என்று தடுத்து பேசாத. தாயே தாயே என்று தாயே என்று சொல்லி தடுத்து தடுத்து நீ பேச வேண்டாம்.
தாயே,
நீ தாய் என்று சொன்னதினாலே எங்களுக்கு தகுந்த முறையை மாற்றி வாங்க.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
வச்சுக்க.